சிவபெருமானுக்கு உரிய மிக உன்னதமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது கேதார கௌரி விரதமாகுங்க. இந்த விரதத்தை பக்தர்கள் மட்டும் இல்லாமல் தெய்வங்களும் இந்த விரதத்தை கடைபிடித்து வேண்டிய வரங்களை பெற்றதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம் தீபாவளியுடன் சேர்ந்து வருவதால் இந்த நாளில் லட்சுமி பூஜையுடன் சேர்ந்து கேதார கௌரி விரதத்தையும் பக்தர்கள் கடைபிடிச்சிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த வருஷம் கேதார கௌரி விரதம் எப்போது வருகிறது, எதற்காக இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேணும், எத்தனை நாட்கள் இந்த கேதார கௌரி விரதத்தை கடைபிடிக்க வேணும், கேதார கௌரி விரதம் தோன்றிய வரலாறு என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாட்டுடைய சிவனை போற்று எந்நாட்டவருக்கு இறைவா போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. இந்துக்களின் மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது இந்த கேதார கௌரி விரதமாகுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் ரொம்பவே விசேஷமாக இந்த விரதம் கடைபிடிக்கப்படுவது வழக்கமாகுங்க. சிவபெருமானுடைய அருளை வேண்டி கடைபிடிக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமான விரதம் இந்த விரதம் அப்படிங்கிறதுனால இதனை கேதாரேஸ்வரர் விரதம் அப்படின்னும் அழைப்பாங்க. இந்த விரதம் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான விருப்பங்களையும் நிறைவேற்றி வேண்டும் வரங்கள் அனைத்தையுமே வழங்கக்கூடிய அற்புதமான விரத வழிபாட்டு முறையாகுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணமாகாத பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. முன்பொரு காலத்தில் 30 முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் சிவனையும் பார்வதியும் வழிபட்டுட்டு வந்திருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிரிங்கி மகரிஷி மட்டும் பார்வதி தேவியை விட்டுட்டு சிவபெருமானை மட்டும் தனியாக வழிபட்டுட்டு வந்திருக்கிறாரு. இதை பற்றி சிவபெருமானிடம் கேட்டபோது, பார்வதி தேவி கேட்டபோது அதற்கு பதிலளித்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பிரிங்கி மகரிஷி மோட்சத்தை மட்டுமே வேண்டுகிறார், அதனால தான் என்னை மட்டும் அவர் வழிபடுறாரு அப்படின்னு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சொல்லியிருக்கிறாங்க. இதனை தனக்கு ஏற்ற அவமரியாதையாக சொல்லி பார்வதி தேவி கைலாயத்திலிருந்து புறப்பட்டு பூமியில கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்திருக்கிறாங்க. அம்பாளின் மனக்குறையை கேட்டு தெரிந்து கொண்ட கௌதம முனிவர் பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம் பற்றி சொல்லியிருக்கிறாரு. அவரின் ஆலோசனையின்படி அம்பிகையும் இந்த கேதார கௌரி விரதத்தை கடைபிடிச்சிருக்கிறாங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் சிவனுக்காக கேதார கௌரி விரதத்தை அம்பிகை கடைபிடிச்சிருக்கிறாங்க. அவளுடைய விரதத்திற்கு மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் காட்சி கொடுத்திருக்கிறாரு. அவருடைய உடல்ல சரி பாதியை தனக்கு இடமளிக்க வேணும் அப்படிங்கிற வரத்தையும் அம்பிகை பெற்றிருக்கிறாங்க. அம்பிகையின் விருப்பப்படி தன்னுடைய உடலின் இடது பக்கத்தை ஓமைக்காக அளித்து அர்த்த நாளீஸ்வரராக ஈசன் காட்சி அளிச்சிருக்கிறாருங்க. இதுதான் சிவசக்தி ஐக்கியமான வடிவம் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா வேண்டுபவங்களுக்கு வேண்டும் வரங்களை அளிக்கும் வடிவமாகவும் இந்த வடிவம் சொல்லப்படுதுங்க. இந்த விரதத்தை ஐப்பசி மாத அஷ்டமியில் தொடங்கி 21 நாட்கள் இந்த கேதார கௌரி விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேணுங்க. ஐப்பசி மாத அமாவாசையில், அதாவது தீபாவளி திருநாளில் இந்த விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. நிறைவு செய்பவங்களின் விருப்பம் அனைத்துமே அம்பிகையும் ஈசனையும் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னும் ஐதீகமாக சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமண வரன், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, செல்வ வளம் போன்றவற்றுக்கு இந்த விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த விரதத்தை உண்மையாகவும் பக்தியுடனும் சரியான முறையில் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு கேட்டும் வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. கேதார கௌரி விரதம் என்பது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியுடைய அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான விரதமாகுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா செல்வ வளம், நல்ல ஆயுள் கிடைக்க வேணும், நம்ம உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம் கிடைக்க வேணும், நம்ம செய்யக்கூடிய தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்க வேணும் அப்படிங்கிறதுக்கு இந்த விரதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான விரதமாகுங்க. இது பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலக்கி நீண்ட ஆயுளை அருளக்கூடிய விரதமாகுங்க. தீபாவளியுடன் இணைந்து வரக்கூடிய அமாவாசைக்கு முந்தைய 21 நாட்கள் இந்த விரதமானது கடைபிடிக்கப்படுது. இந்த கேதார விரதத்தின் போது பூஜை செய்து 21 வகையான பழங்கள், 21 வில்வ இலைகள் போன்றவற்றை சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நம்ம படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இது தெய்வீக ஐக்கியத்தை கொண்டாடும் விரதம் என்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, கருத்து வேறுபாட்டால் பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் ஆகியோர் குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி ஏற்பட்டு நல்ல இல்லற வாழ்க்கையை அமைவதற்கு இந்த அற்புதமான விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த வருஷம் கேதார கௌரி விரதம் அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 21ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த கேதார கௌரி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. நீங்கள் கலசம் வைத்து அதில் கேதாரீஸ்வரரை எழுந்தருள செய்ய வேணுங்க. 21 நூல் சுற்று 21 முடிச்சு போட்டு வைக்க வேணுங்க. அந்த கலசத்திற்கு நீங்கள் தினமும் பூ பழங்கள் படைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். மேலுமே தேங்காய், வாழைப்பழம் போன்ற 21 வகையான நெய்வேத்தியங்களை படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். விரதம் இருக்கக்கூடியவங்க தினமும் ஒரு வேளையாவது உணவு எதுவும் சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சிலர் பேர் பார்த்திங்கன்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு அவங்களுடைய விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. அதில் தவறு ஒன்றும் இல்லைங்க.
இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியுடைய மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு செய்யலாங்க. அப்படி எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். மேலுமே பார்த்தீங்கன்னா கௌரி அஷ்டோத்திர சத நாமாவளி சொல்லியும் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இது தெய்வ அருளை பெறுவதற்கு ஒரு வழி செய்யும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது செல்வ வளத்தை தருவது மட்டும் இல்லாமல் மன அமைதியும் கொடுக்குங்க. விருப்பங்களை நிறைவேற்றும் விரதமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த விரதத்தை பிரிந்த கணவன் மனைவி கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த விரதமாகுங்க. இது பார்த்திங்கன்னா பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும், கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படுவதற்கும், அவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு என பல விதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாட்டு முறைதாங்க கேதார கௌரி விரத வழிபாட்டு முறையாகும். சிவபெருமானுக்குரிய முக்கியமான 8 விரதங்களில் இந்த கேதார கௌரி விரதமும் ஒன்றாகும். இது புரட்டாசி மாதம் தொடங்கி ஐப்பசி மாதம் அமாவாசை வரை 21 நாட்கள் இந்த விரதமானது கடைபிடிக்கப்படுதுங்க. திருமணமான பெண்கள் குடும்ப ஒற்றுமை, கணவருடைய நலன் வேண்டியும், கன்னி பெண்கள் நல்ல கணவர் வேண்டியும் இந்த விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா குடும்ப நன்மை, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக கடைபிடிக்கப்படும் விரதங்களில் இந்த விரதம் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. பார்வதி தேவி 21 நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடித்து சிவபெருமானுடைய இடது பக்கத்தை பெற்று அர்த்த நாரீஸ்வரர் திருக்கோலம் பெற்றதும் இந்த விரதத்தால் தாங்க. கௌரி என்பது பார்வதி தேவியுடைய மற்றொரு பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. ஈசனை நோக்கி அன்னை விரதம் இருந்ததால் இந்த விரதத்திற்கு கேதார கௌரி விரதம் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் கணவனை எப்போதுமே பிரியாமல் இருக்கும் வரம் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. நோம்போட முடிவில் நோன்பு கயிறை எல்லோருமே கட்டிக்கொள்ள வேணுங்க. பெண்கள் கழுத்துலையும் ஆண்கள் கையிலையும் இந்த நோன்பு கயிறை கட்டிக்கொள்வது ரொம்பவே நல்லது. அம்பிகைக்கு நெய்வேத்தியம் செய்த பலகாரங்கள் அந்த வீட்டில் இருக்கவங்க சாப்பிட வேணுங்க. நோன்பு கயிறை எக்காரணம் கொண்டு தொலைத்து விடக்கூடாதுங்க. 3 இல்லைன்னா 5 நாட்கள் கழித்து நோம்பில் வைத்த சாப்பிட்ட பலகாரம், கயிறு, வெற்றிலை பாக்கு, பூக்கள் போன்றவற்றை ஆற்றில் கொண்டுட்டு போய் நம்ம விட்டு விடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த கௌரி விரதத்தை கடைபிடிக்கும் வழக்கம் இல்லாதவங்க வீட்டிலேயே எளிமையான முறையில் அம்மனை நினைத்து நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதாலும் சிவபெருமானுடைய அருளும் பார்வதி தேவியுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. கேதார கௌரி விரதம் வருஷ வருஷம் புரட்டாசி மாதம் சுக்குலபட்ச அஷ்டமி திதியில் ஆரம்பித்து தீபாவளி அமாவாசை என்று பெருமாளுக்குரிய அஷ்ட மகா விரதங்களில் இந்த கேதார கௌரி விரதமும் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்முடைய வீட்டை சுத்தம் செய்து தலைக்கு குளித்து விட்டு நாள் முழுக்க எச்சில் கூட விழுங்காமல் உபவாசமாக நம்ம இருக்க வேணுங்க. அதற்கு பிறகு அரிசி வெள்ளத்தினால் செய்த அதிரசம் 21 எண்ணிக்கையில் வெற்றிலை, பாக்கு, மஞ்சள் கிழங்கு, நோன்பு கயிறு, பழுத்த செவ்வரளி இலை, செவ்வரளி மட்டு போன்றவற்றை கோவிலுக்கு நம்ம எடுத்துட்டு போய் அர்த்தநாரீஸ்வரரை நம்ம வணங்கிட்டு வர வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டில் வடை, கொழுக்கட்டை, சுய்யம், சாப்பாடு என படையல் போட்டு ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை நம்ம உச்சரித்து அர்த்த நாரீஸ்வரராய் சிவசக்தி வடிவத்தை மனதில் தியானம் செய்து மாலை பிரதோஷ காலத்தில் நம்முடைய நோன்பை நாம் நிறைவு செய்ய வேணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நீங்களும் இந்த விரதத்தை கடைபிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.